அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். உணவே மருந்து. எங்களிடம் அனைத்து வகையான பாரம்பரிய சிறுதானிய அரிசி வகைகளும் கிடைக்கும். மில்களிலிருந்து நேரடியாக வரவழைக்கப்பட்டு சுத்தமான சுகாதாரமான அரிசி வகைகள் ஆகும். நம் உணவில் தினந்தோறும் இந்த சிறுதானிய அரிசி வகைகளை எடுத்துக்கொள்வதால் பலவித நோய்களுக்கு சிறந்த அருமருந்தாக பயன்படுகிறது. நம் மில் சில பேர் சர்க்கரை நோயால் பாதிக்கப்பட்டுள்ளோம். சர்க்கரையின் அளவு கட்டுக்குள் கொண்டு வர இந்த சிறுதானிய அரிசி வகைகள் மிகச்சிறந்த உணவாக பயன்படுகின்றது. சர்க்கரை நோயை கட்டுப்பாட்டுக்குள் வைத்திருக்கும். சர்க்கரை நோயின் அளவை மேலும் அதிகரிக்க விடாமல் கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வர இந்த சிறுதானிய அரிசி வகைகள் பயன்படுகின்றன. மேலும் நரம்புகளை வலுவடையச் செய்து வாத நோய், பக்கவாதம் ஆகியவை வராமல் தடுப்பதற்கு இந்த சிறுதானிய அரிசி வகைகள் சிறந்த அருமருந்தாக உள்ளன. மேலும் நம் எலும்புகள் பலப்படுத்தப்படுவதற்காக இந்த சிறுதானிய அரிசி வகைகள் பயன்படுகின்றன. சிறுதானிய அரிசி வகைகளில் கால்சியம், பாஸ்பரஸ் ஆகிய சத்துக்களும், தாதுக்கள் சத்துக்களும், விட்டமின் சத்துக்களும் அதிக அளவில் உள்ளன. இந்த அரிசி வகைகளை நாம் உண்பதனால் குழந்தைகளின் வளர்ச்சிக்கு மிக சிறந்த உணவாக பயன்படுகின்றது. அடுத்து புற்றுநோய் நம் உடம்பில் வராமல் தடுப்பதற்கு இந்த அரிசி வகைகள் பயன்படுகின்றன. புற்றுநோய் உடையவர்கள் இந்த அரிசியை சமைத்து உணவாக உட்கொள்வதால் அவர்களின் புற்றுநோய் செல்கள் அழிக்கப்படுவதோடு மீண்டும் புற்றுநோய் செல்கள் வளராமல் தடுக்கின்றது. மேலும் இந்த அரிசி வகைகள் எங்களிடம் கிடைக்கும். இது குறைந்த விலையில் நிறைந்த தரத்தில் நாங்கள் கொடுக்கின்றோம். தேவைப்படுபவர்கள் ஆர்டர் செய்து ஒரு காம்போவாகவும் வாங்கிக் கொள்ளலாம். ஒரு பாக்கெட்டாகவும் தேவைப்படும் அரிசியை வாங்கிக் கொள்ளலாம். எங்களிடம் கருப்பு கவுனி, மாப்பிள்ளை சம்பா, காட்டு யானம் சிவப்பு அரிசி, புங்கார் அரிசி, குதிரைவாலி, திணை, கம்பு, கேழ்வரகு, வரகு ஆகிய அரிசி வகைகள் உள்ளன. இந்த அரிசி வகைகள் பச்சை அரிசியாகவும் புழுங்கரிசியாகவும் கிடைக்கும். உங்களுக்கு தேவைப்படுபவர்கள் ஆர்டர் செய்து கொள்ளவும். ஆர்டருக்கு தொண்ணூற்றி அஞ்சு தொண்ணூற்றி ஏழு தொண்ணூறு எண்பத்தி மூணு எழுபது. நன்றி.